வணக்கம் மக்களே. நம்மளோட இந்த கல்வெட்டு வாசிப்புல நம்ம இந்த முதல் பாகத்தில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஆ, ஆ, இ, இ இந்த 4 எழுத்துக்களை எப்படி எழுதலாம், அதுலேருந்து எப்படி அந்த எழுத்தை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம் அப்படின்றத ஒரு காணொளி நம்ம போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க முதல் அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அதோட தொடர்ச்சி தான் இந்த காணொளி. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஊ பார்க்க போகிறோம். இப்போது ஊவை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 போடுறீங்கன்னு வைங்களேன். அதாவது இங்கே வந்து ஒரு சுழி இருக்கும், கரெக்டுங்களா? ஒரு முட்டை இருக்கும். ஆனால் நம்ம பழைய எழுத்துக்களில் எப்படி இருக்கும்னா அந்த முட்டை இருக்காது. அப்போ எப்படின்னா 2 போடுறீங்கள்ல, நீங்கள் 2 போடுவீங்க. இந்த ரெண்டையே அப்படியே கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா அதான் ஊ. அதே மாதிரி ஊ அப்படின்னு பார்த்தா மேலே ஒரு நம்ம ஊ போட்டு மேலே ஒரு போடுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த 2 மாதிரி அப்படியே போட்டு மேலே அந்த லா இருக்கிற மாதிரியான அந்த லா இருக்கிற மாதிரியானதை நம்ம போடுறோம். இதே ஏ அப்படின்னா ஒரு முட்டை போட்டு ஒன்றும் இல்லை, ஒரு கேள்விக்குறி போட்டிங்கன்னா எப்படி போடுவீங்க? இப்போ இப்படி ஒரு கேள்விக்குறி இருக்குது, இந்த மாதிரினா எப்படி போடுவீங்க? இதிலே ஒன்றும் இல்லை, இப்படி போட்டு அப்படியே கீழே இறக்கி விட்டிங்கன்னா இதுதான் ஏ. அப்போது ஏ இதே மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ஏ எப்படி எழுதியிருக்கேன் பாருங்கள், ஏவும் அதே மாதிரி எழுதியிருக்கேன். அப்போ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இது என்னென்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நெடிலும் குறியிலும் கல்வெட்டில், அதாவது அந்த காலத்து அந்த மொழியில் பார்த்திங்கன்னா நெடிலும் குறியிலும் ஒரே மாதிரி தான் இருக்குமே தவிர வித்தியாசம் இருக்காது. அதனால் ரெண்டு எழுத்துக்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம படிக்கும்போது அந்த எந்த இடத்துல குறில் வரணும், எந்த இடத்துல நெடில் வரணும்னு பார்த்து நம்ம படிச்சுக்கணும். ஐ ஐ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் போடுற இந்த ஐயில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஷார்ப்பான ஒரு இடம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஐயில் வந்து இப்படி ஷார்ப் வராது, கொஞ்சம் இப்படி ஒரு பெண்டு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் இல்லை, இந்த மாதிரி இருந்து இதிலிருந்து கீழே வந்து மேலே இழுக்கணும். அப்படி வந்தால் தான் இந்த ஐ. அதாவது இதுவும் ஒரு 2 மாதிரி தான். அதாவது இப்படி போடுறோம், இப்படி போட்டு இந்த இதை ஃபுல்லாக இழுத்துட்டோம்னா ஐ. அதாவது ஒரு 2 எழுதுனா எப்படி எழுதுவீங்க? இப்படிலாம் நம்ம 2 போடுவோம் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி போட்டிங்கன்னா ஐ வந்துடும். ஓ ஓ எப்படின்னா அதே மாதிரி ஒரு முட்டை பெரிய லெவலில் போட்டுட்டு ஒரு சின்னதை இழுத்து இப்படி விட்டுறணும். இது வந்து ஓ. அதே மாதிரி ஓ இப்போ எப்படி ஏக்கு நெடில் குறில் ஒரே மாதிரி இருக்கோ அதே மாதிரி ஓக்கும் நெடில் குறில் ஒரே எழுத்தில் தான் இருக்கும். நெடிலும் குறிலும் ஒரே எழுத்து தான். கல்வெட்டில் படி அவ்வும் அக்கும் கிடையாது. அப்போது இந்த எழுத்துக்கள்லையே நமக்கு ரொம்ப குழப்புறது எதுன்னா ஈயும் ஓவும் ஓவும் தான். அதாவது இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அதே மாதிரி ஈயும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோன்னா, அதுக்கு மட்டும் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஈக்கு நம்ம என்ன எப்படி எழுதுகிறோம்னா, ஈக்கு எப்படி எழுதுவோம்? ஒரு சின்ன இது போட்டு இந்த மாதிரி போடுவோம். இது வந்து ஈ. இதே இது ஓக்கு நம்ம எப்படி போடுறோம்னா அதே மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் வெளியில் வந்து இந்த இடத்த வந்து சின்னதாக்கிடணும். இந்த இடம் வந்து இங்கேயே முடிஞ்சிடணும். இது ஈனா இங்கே வரைக்கும் வரணும். ஓ ஓனா இங்கே வந்து இங்கேயே முடிஞ்சிடணும். இதுதான் ஓ ஓக்குரியது. அப்போது நாம் இப்போ இந்த ரெண்டாவது பாகத்தில் கல்வெட்டில் உள்ள அ ஆ இ ஈலேருந்து இந்த ஓ வரைக்கும் உள்ள எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்த பாகத்தில் நாம் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம உயிரெழுத்துக்கள் பார்த்துருக்கோம். அடுத்து மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் நம்ம அந்த மாதிரி போகலாம். சரிங்களா? இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த நீங்கள் பார்த்த இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. ஏன்னா தமிழ் எழுத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, இது வரைக்கும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கல்வெட்டு சம்மந்தமான இந்த பாகம் தொடர்ச்சியாக நம்ம காணொலியில் வர இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கல்வெட்டு வாசிப்பு இருக்கிற பாகத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இதை தொடர்ச்சியாக எழுதி எழுதி பாருங்கள். நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது ஞாபகத்தில் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு எழுதி பாருங்கள். நன்றி.